சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரின் நூற்றி எட்டு போற்றி துதிப்பாடி தொழுவோம் ஓம் அரசமரத்தடி அமர்ந்தவனி போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனி போற்றி ஓம் அருகம்புல் ஏற்பவனி போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனி போற்றி ஓம் ஆனை கத்தவனி போற்றி ஓம் மூலம் மாணவனி போற்றி ஓம் ஆனந்த வடிவினனி போற்றி ஓம் இமவான் சந்ததியை போற்றி ஓம் இடர் இடர்களைபவனி போற்றி ஓம் ஈசன் புதல்வனி போற்றி ஈகை நெஞ்சின நீ போற்றி ஓம் உண்மை தெய்வமீ போற்றி ஓம் உச்சி உச்சிப்பெள்ளையாரி போற்றி ஓம் எளிய மனத்தினே போற்றி ஓம் எருக்கம்பூ ஏற்பவனி போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனி போற்றி ஓம் ஏழை பங்காளனி போற்றி ஓம் ம் தருபவனி போட்டி ஓ ஏகதந்தமூர்த்தியே போட்டி ஓ ஐங்கர்தானி போற்றி ஓம் ஐயம் தீர்ப்பவனி போற்றி ஓம் லாதவனி போற்றி ஓம் முகனி போற்றி ஓம் ஒளிவடிவானவனி போற்றி ஓம் பொருளி போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கரணம் மேட்பவனி போற்றி ஓம் மூர்த்தியே போற்றி ஓம் கணநாதனி போற்றி ஓம் கண்கண்ட்வமீ போற்றி ஓம் கலியுகடவுளே போற்றி ஓம் கற்பக விநாயகனி போற்றி ஓம் கந்தனுக்கு சோதரனி போற்றி காகமாக வந்தவனி போட்டி ஓம் காவிரி தந்தவனி போற்றி ஓம் கிருபா சமுத்திரமி போட்டி ஓம் கீர்த்தி அழிப்பவனி போட்டி ஓம் குறை தீர்ப்பவனி போற்றி ஓம் குணக்கடலே போற்றி ஓம் குற்றம் பொறுப்பாய் போற்றி ஓம் கூக்குரல் கேட்பாய் போற்றி ஓம் ின் மகனி போற்றி ஓம் கொழுக்கட்டை பிரியா போற்றி ஓம் சக்தி விநாயகனி போற்றி ஓம் சடுதியில் வருவாய் போற்றி ஓம் சங்கரன் பெள்ளாய் போற்றி ஓம் சங்கடம் தீர்ப்பாய் போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனி போற்றி ஓம் சித்தி விநாயகனி போற்றி ஓம் சிறுகன் கொண்டாய் போற்றி ஓம் செல்வ விநாயகா போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய்ப் போற்றி ஓம் சுருதி பொருளே போற்றி ஓம் டிவாய் போற்றி ஓம் செபிசாய்ப்பவனி போற்றி ஓம் ஞாலம் காப்பாய் போற்றி ஓம் ஞான முதல்வனி போற்றி ஓம் தந்தம் இழந்தாய்ப் போற்றி ஓம் போற்றி ஓம் துயர் துடைப்பாய் போட்டி ஓம் தெருவில் இருப்பாய் போட்டி ஓம் தேவாதி தேவனி போட்டி ஓம் தொந்தி கணபதியே போற்றி ஓம் தொப்பையப்பனி போற்றி ஓம் தோணியாய் வருவாய் போற்றி ஓம் தோன்றா துணையி போற்றி ஓம் நம்பிக்கு அருளினாய் போற்றி ஓம் நவசக்தி விநாயகா போற்றி ஓம் நர்த்தன விநாயகா போற்றி ஓம் நான்மறை வித்தகா போற்றி ஓம் நீரு அணிந்தாய் போற்றி ஓம் நீட்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி ஓம் பரம்பொருளானாய் போற்றி ஓம் பரிபூரணனி போற்றி ஓம் பஞ்சமுக விநாயகா போட்டி ஓம் பாசாங்குசபாணியே போட்டி ஓம் பாலச்சந்திர விநாயகா போட்டி ஓம் ப்ரமச்சாரியானாய்ப்போட்டி ஓம் பிரணவஸ்வரூபணி போட்டி ஓம் பிள்ளைக்கடவுளே போட்டி ஓம் பிள்ளையார் பட்டியாணி போற்றி ஓம் பிரபிப்பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் புண்ணிய புண்ணியமூர்த்தியே போற்றி ஓம் வேதம் மறுப்பாய் போற்றி ஓம் மஞ்சளில் இருப்பாய் போற்றி ஓம் மகிமை அளிப்பாய் போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் முக்குருணி விநாயகா போற்றி ஓம் முறக்காது உடையாய்ப் போற்றி ஓம் முழுமுதல் கடவுளே போற்றி ஓம் முக்காலம் போற்றி ஓம் முக்கண்ணன் மகனி போற்றி ஓம் பொருளோ நீ போற்றி ஓம் மூத்த பிள்ளையே போற்றி ஓம் மூஞ்சுருவாகனி போற்றி ஓம் மோதகப்பிரியனி போற்றி ஓம் வல்லப கணபதியே போற்றி ஓம் வன்னி விநாயகனி போற்றி ஓம் வரம் ருபவனி போற்றி ஓம் பலம் வந்தவனி போற்றி ஓம் விக்னம் போற்றி ஓம் வியாசர் சேவகனி போற்றி ஓம் விடலை போற்றி ஓம் வெட்டி போற்றி ஓம் வேத முதல் போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி ஓம் கணேசரணம்